கோலிவுட்டில் டாப் ஹீரோனாக இருக்கவங்க தான் Nayanthara. இவங்க விக்னேஷ் சிவனை காதலிச்சு கல்யாணமும் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு உயிர் உலக் அப்படின்னு ட்வின்ஸ் பாய் பேபிஸ் இருக்காங்க. இந்த நிலையில் Nayanthara அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. கடந்த சில நாட்களாகவே Nayanthara விக்கியை பற்றி பல சர்ச்சைகள் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ரீசெண்டாக கூட Nayanthara இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் அவங்க ஒரு முட்டாளான ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னும், உங்கள் கணவர் செய்கிற செயல்களுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பாக முடியாது, ஆண்கள் வளர்றதே கிடையாது, better leave me thief alone. அதில் அவங்க டிஎஃப்னு உரிமையில் சொல்லியிருக்காங்க. அதோட I am so done already with you all அப்படின்னும் பீப் வார்த்தையை யூஸ் பண்ணி போட்டிருந்தாங்க அப்படின்னும், அப்புறம் உடனே அதை டிலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த நெட்டிசன்கள் Nayanthara என்ன இவ்வளோ கோபமாக ஒரு போஸ்ட் ஒன்று போட்டு டிலீட் பண்ணியிருக்காங்க, Nayantharaக்கும் விக்கிக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வந்தாங்க. இப்போல்லாம் பல பிரபலங்கள் அவங்க குடும்ப பிரச்சனையை அசால்ட்டாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிடுறாங்க. அதோடு விவாகரத்து ஈஸியாக அறிவிச்சிடுறாங்க பிரபலங்கள். Nayanthara சரத்குமாரோடைய ஐயா படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து தன்னை முன்னிறுத்தி கொள்ளும் கேரக்டரில் நடித்து இன்றைக்கி தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்காங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனையினால் உடைந்து போன Nayanthara சில வருஷம் சினிமா பக்கம் தலை காட்டாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறமா மாயா, நானும் ரவுடி தான், டோரா போன்ற படங்களை நடித்து கம்பேக் கொடுத்துருந்தாங்க. நானும் ரவுடி தான் படம் நடிச்சுட்டு இருக்கும்போது தான் விக்னேஷ் சிவன் கூட பழக்கம் ஏற்பட்டு அண்ட் அவர் எழுதிய கண்ணான கண்ணே நீ கலங்காதடி பாடல் கேட்கும்போது Nayanthara மனசில் விக்னேஷ் சிவன் மேலே காதல் வந்திருக்கு. இந்த பாடலுடைய ஒவ்வொரு வரியும் எனக்காக என்ன நினச்சி எழுதியிருக்காரு, அதுக்கப்புறம் தான் எனக்கு அவர் மீது காதல் வந்துச்சு அப்படின்னு Nayanthara ஒரு இன்டர்வியூ கூட சொல்லியிருந்தாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா ரொம்ப நாள் லவ்வில் இருந்த Nayanthara June 9, 2022 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து வாடகை தாய் முறையில் இவங்களுக்கு உயிர் உலக் அப்படின்னு ட்வின்ஸ் பாய் பேபிஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விக்கி குழந்தைங்க பண்ணுற சின்ன சின்ன சேட்டைகளை வீடியோவாக எடுத்து சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணுவார். இந்த நிலையில் Nayanthara இன்ஸ்டா போஸ்ட்டில் இப்படி ஒரு போஸ்ட் போட்டதாகவும் இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆக போகுது அப்படின்ற வந்த வதந்திக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக Nayanthara இந்த வீடியோவை அவங்க இன்ஸ்டா பக்கம் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் Nayanthara விக்கியும் பல இடங்களுக்கு போகிற மாதிரியும் கை கோர்த்தும் நடந்து போகிற மாதிரியும் அவங்க ஹாப்பியை வெளிப்படுத்தியிருக்காங்க. மேலும் Nayanthara பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.